தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. ராகு திசை நடப்பவர்கள் கவனிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராகு திசை நடப்பவர்களுக்கு சர்ப்பங்கள் அடிக்கடி அவங்க கண்ணில் படுங்க, கனவுல வருங்க. ரோட்டு போகும்போது கிராஸ் ஆகி போயிட்டுருக்கோம். கனவில் சர்ப்பம் வந்தால் நல்லதுங்க. கனவில் சர்ப்பம் உங்களுக்கு வந்து தீண்டுற மாதிரி இருந்தாலும் கொத்துற மாதிரி இருந்தாலும் நல்லதுங்க. புரியுதுங்களா? கனவில் நாய் கடித்தால் வசதி வாய்ப்புகள் குறையுங்க. அதுபோல் சர்ப்பம் வந்தால் ஏதோ ஒரு துன்பம் உண்டாகும். யானை கனவில் வந்தால் அதிர்ஷ்டம் உண்டாகும். மாமிசம் குவியல் போல் நீங்கள் கனவு கண்டீங்கன்னா செல்வ நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். வராதுன்னு நினச்சிருந்த பணங்காசுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கும். அளவுக்கு அதிகமாக செல்வம் சேர நிலைகள்ன்றதும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மாமிச குவியல்கள் நீங்கள் கனவில் பார்த்தீங்கன்னா அதுக்கு இந்த வாய்ப்புகள்லாம் அதிகமாக கொடுக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.